சங்கீதம் 91, 23, 103 இந்த எல்லா அதிகாரத்திலிருந்து நம்ம விசுவாச அறிக்கை ஏறெடுத்திருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த பர்டிகுலர் அதிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விசுவாச அறிக்கைங்க. ஏன் அப்படின்னா இந்த விசுவாச அறிக்கை நம்ம ஏறெடுக்கும் பொழுது நாம் கர்த்தருடைய வெளிச்சத்திற்குள்ளே நாம் கடந்து செல்கிறோம். கர்த்தருடைய மகிமை நம்மை இன்னும் இன்னும் அதிக அதிகமாய் மிளிரச் செய்கிறது. தேவனுடைய சித்தம் நம்மேல் மிளிருகிறது, அது ஒளிர்கிறது. இருள் கம்ப்ளீட்டா நம்மகிட்ட இருந்து விலகுது. நம் தடைகளை கொண்டு வந்த எல்லா சத்துருவின் கிரியைகளும் நம்ம விட்டு அகற்றப்படுகிறது. இந்த வசனம் தலைமுறை தலைமுறையா நம்ம ஜெனரேஷனுக்கு, நம்ம எல்லா வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இது ஒரு ஆசீர்வாதத்தை இன்வைட் பண்ணக்கூடிய, வரவேற்கக்கூடிய ஒரு விசுவாச அறிக்கையா இருக்கிறது. இந்த விசுவாச அறிக்கை தேவனுடைய பார்வையில மிக மிக வெளியேற பெற்றது. இந்த விசுவாச அறிக்கை சாதாரண பிரகடனம் அல்ல. இதை சேர்ந்து நாம் சொல்லும் பொழுது அது இருளில் இருந்து, மரண இருளில் இருந்து நம்மை விலக்கி அது ஜீவனாகிய வெளிச்சத்திற்குள்ளே நாம் கடந்து போக செய்கிறது. இந்த வசனம் ஏசாயா 60 அதிகாரத்திலிருந்து நாம் பார்க்க போறோம். எழுந்திரு பிரகாசி என்பது வாழ்க்கையின் ஒரு போர்க்குரலாய் அமைகிறது. இதை நாம் சேர்ந்து சொல்லும் பொழுது அது நம் உள்ளத்தையும் அது நம் சூழ்நிலையும் நம் எதிர்காலத்தையும் ராஜாதி ராஜாவாகிய தேவனாகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடன் ஜென்ம ஸ்தாபனத்துடன் ஒத்து செய்ய இது மிகவும் உதவுகிறது. இந்த விசுவாச அறிக்கையை நாம் சேர்ந்து ஏறெடுக்கலாமா? நான் எழும்பி பிரகாசிக்கிறேன், ஏனெனில் கர்த்தருடைய ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை என்மேல் உதித்தது. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடினாலும் என்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை என்மேல் காணப்படும். ஜாதிகள் என் வெளிச்சத்தினிடத்திற்கும் ராஜாக்கள் உதிக்கிற என் ஒளியினிடத்திற்கும் நடந்து வருவார்கள். நான் சுற்றிலும் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறேன், அவர்கள் எல்லோரும் ஏகமாய் கூடி என்னிடத்திற்குள் வருகிறார்கள். என் குமாரரும் தூரத்திலிருந்து வருகிறார்கள், என் குமாரத்திகளும் என் பக்கத்திலே வளர்க்கப்படுகிறார்கள். அப்பொழுது நான் அதை கண்டு ஓடி வருகிறேன். என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிறது. கடற்கரையின் திரளான கூட்டமும் ஜாதிகளின் பலத்த சேனையும் என் வசமாய் திரும்புகிறது. ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏப்பாத் தேசம் வேகமான ஒட்டகங்களும் என்னை மூடுகின்றன. சேபாவில் உள்ள பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துகிறார்கள். கேதாரின் ஆடுகள் எல்லாம் என்னிடத்தில் சேர்க்கப்படும். நேபாயோத்தின் கெடாக்கள் என்னை சேவிக்கும். அவை அங்கீகரிக்கப்பட்டதாய் அவர்கள் பலிபீடத்தின் மேல் ஏறும். கர்த்தர் என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துகிறார். மேகத்தை போலவும் பல கணித வாரங்களுக்கு தீவிரித்து பறக்கிற புறாக்களைப் போலவும் ஆசீர்வாதங்கள் என் வாசலுக்கு பறந்து வருகின்றன. தீவுகள் எனக்கு காத்திருக்கின்றன. தட்சிண கப்பல்கள் ஏற்கனவே எனக்காக காத்திருக்கின்றன. என் பிள்ளைகளையும் அவர்களின் பொன்னையும் வெள்ளியும் கொண்டு வருவதற்கு அவைகள் காத்திருக்கின்றன. ஏனெனில் கர்த்தர் என்னை மகிமைப்படுத்துகிறார். அந்நிய புத்திரர் என் மதில்களை கட்டுகிறார்கள், அவர்களுடைய ராஜாக்கள் என்னை சேவிக்கிறார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொல்கிறார், என் கடும் கோபத்தினால் நான் உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன். என் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டாமல் எப்பொழுதும் திறந்திருக்கும். ஜாதிகளின் பலத்த சேனையையும் அவர்களுடைய ராஜாக்களையும் அழைத்து வரும்படிக்கு.
என்னை சேவிக்காத ஜாதியும் ராஜ்யமும் அழியும். அந்த ஜாதிகள் நிச்சயமாய் பாழாகும். லீபனோனின் மகிமை தேவதாரு, பாய்மரம், புன்னை மரம் என்னிடத்தில் கொண்டு வரப்படும் என்று கர்த்தர் கூறுகிறார். கர்த்தர் சொல்கிறார், என் பாதஸ்தானத்தை மகிமைப்படுத்துவேன். என்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளையை குனிந்து என்னிடத்தில் வருவார்கள். என்னை அசட்டை பண்ணினவர்கள் என் காலடியில் பணிவார்கள். அவர்கள் என்னை கர்த்தருடைய நகரம், இஸ்ரவேலுடைய பரிசுத்த சீயோன் என்று சொல்வார்கள். நான் நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாலும் கர்த்தர் என்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கிறார். நான் ஜாதிகளின் பாலும் ராஜாக்களின் முலைப்பாலும் உண்டு கொள்கிறேன். கர்த்தராகிய அவர் இரட்சகர், யாக்கோபின் வல்லவர், என் மீட்பர் என்பதை நான் அறிந்து கொள்கிறேன். வெண்கலத்துக்கு பதிலாக பொன்னையும், இரும்புக்கு பதிலாக வெள்ளியும், மரங்களுக்கு பதிலாக வெண்கலத்தையும், கற்களுக்கு பதிலாக இரும்பையும் அவர் தருகிறார். அவர் என் வரப்பண்ணியை சமாதானமாகவும் என் தண்டனைக்காரரை நீதியாகவும் ஆக்கிறார். கொடுமை என் தேசத்தில் கேட்கப்படாது, அழிவும் நாசமும் என் எல்லைகளிலே இல்லை. என் மதில்கள் ரட்சிப்பு, என் வாசல்கள் துதி என்று நான் கூறுகிறேன். சூரியன் இனி எனக்கு பகலிலே வெளிச்சமும் இல்லை, சந்திரன் தன் வெளிச்சத்தால் பிரகாசியாது. கர்த்தரே எனக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். என் தேவன் மகிமையும், என் சூரியன் அஸ்தமிப்பதில்லை, என் சந்திரன் மறைவதில்லை. என் துக்க நாட்கள் முடிந்து போயின. என் ஜனங்கள் யாவரும் நீதிமான்கள். நாங்கள் என்றென்றைக்கும் பூமியை சுதந்திரிக்கிற குடிகள். கர்த்தர் நட்ட கிளைகளும் அவருடைய கரங்களின் கிரியைகளும் நாங்கள். அவர் என்னில் மகிமைப்படுகிறார். சின்னவனாய் இருந்த நான் ஆயிரம் ஆகிறேன், சிறியவனாய் இருந்த நான் பலத்த ஜாதியாய் மாறுகிறேன். கர்த்தராகிய அவர் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.